Hi dear.
Hi friends, good ஈவினிங்ப்பா. இன்னைக்கு வந்து நான் கெட்டி மேளம் பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்ட் 1லேயும் சரி பார்ட் 2லேயும் சரி எதனா வல்கராக இருந்ததா? இது சரி, இன்னைக்கு ரெண்டு எபிசோடையும் விட்டுருங்க. கெட்டி மேளம் பார்ட் 1ல இருந்து, சாரி கெட்டி மேளம் எபிசோடு 1ல இருந்து இப்போ 90 எபிசோட்ஸ் போட்டிருக்கேன். 91 எபிசோட் போட்டிருக்கேன். இதில் வந்து நான் வந்து என்ன மற்றவங்களுக்கு தப்பான உதாரணமாக கொடுத்துருக்கேன்னு மட்டும் எனக்கு சொல்லுங்களேன். ஏன்னா எனக்கு தெரியலப்பா, எனக்கு திரும்ப திரும்ப வேணும்னே என்னை தாக்குறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. அப்படி நான் என்ன பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியலப்பா. என்னடா இவ பாட்டில் வந்தா திடீர்னு புலம்புறா, ஏதோ ஏதோ பேசுறாளேன்னு அப்படின்ட்டு உங்களுக்கு கஷ்டம், என்ன பேசுறாங்கன்னு தெரியலன்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா எனக்கு இப்போதான் ஜஸ்ட் now N friend அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கான். நீ இன்னும் போய் பார்க்கலையாடி, உன்னோட சேனல்ல ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, அது என்னன்னு போய் பாருன்னுட்டு. நான் இப்போ அம்மா வீட்டுக்காக வந்திருக்கேன். நான் இப்போ தீபாவளின்றதால நிறைய எனக்கு வேலைகள் எல்லாருக்கும் இருக்கும். உங்களுக்கே தெரியும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலே உங்க எல்லாருக்குமே தெரியும் நமக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாக்கா அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட இதில் தான் இப்போ நான் ஓடிக்கிட்டு ஓடி வந்துட்டு இருக்கேன். நான் இப்போ நான் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அதனால நான் வந்து சேனலில் வீடியோ மட்டும் போட்டு விட்டுட்டு வேலைகளை பார்த்துட்டு இருக்கேன். அதுவும் இடப்பட்ட கேப்பில் போயிட்டு போயிட்டு எடிட் பண்ணி எடிட் பண்ணி டக்குன்னு போட்டு ஒரு டைம் குறிப்பிட்ட டைமுக்கு போட்டுடணுமே அப்படின்றதுக்காக போட்டுட்டு இருந்தேன். போட்டுட்டு நான் இப்போ கூட என்ன வியூஸ் வந்திருக்கு, எத்தனை கமெண்ட்ஸ் வந்திருக்கு, இன்னும் நான் எதுவுமே பார்க்கல. சரி நைட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் விட்டுட்டேன். இப்போதான் என் ஃப்ரெண்ட் வந்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி, நீ பார்க்கலையாடி இன்னும் உனக்கு வந்த கமெண்ட்டு, ஒரு நாதரி ஒன்று உனக்கு வந்து ஒரு சாக்கடை உனக்கு ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருக்கு, அது போய் பாரு, அது என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரியே சீன் போட்டு போட்டிருக்கு, போய் பாருன்னுட்டு. தெரிஞ்சுக்கிட்டேன். அவ சொல்லும் போதே தெரிஞ்சுக்கிட்டேன் அது உண்மையிலே சாக்கடை தான்னுட்டு. இந்த ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன், நீங்களே பாருங்க.
என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, நல்லதை விதைச்சாதான் நல்லதை அறுவடை பண்ண முடியும். கேடுகட்ட செயலுக்கு நீங்களே ஒரு முன் உதாரணமா இருக்காதீங்க. நல்ல கதைகளை எடுத்து வீடியோவா அப்லோட் பண்ணுங்க. இந்த மாதிரி சீன் எல்லாம் இனிமே போடாதீங்க. இல்ல எனக்கு புரியல, நான் நல்லது விதைக்காம வேற என்ன பண்ணியிருக்கேன் அதுல? எப்படி கல்யாணம் ஆகாதவங்களை எடுத்துட்டு வந்து ஒரே ரூம்ல வச்சு இது மாதிரிலாம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி கதை எடுத்து போட்டிருக்கேனா? இல்ல எனக்கு புரியல உண்மையாவே. ஏன்னா அந்த லேடிக்கு இப்படிதான் போட்டிருக்கு. அதுக்கு மூளை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா அது போட்டிருக்கு இந்த மாதிரின்னுட்டு. அப்புறம் இது வந்து பார்க்கவே முடியலையாமா. பார்க்கவே முடியாதது. எதுக்கு நீ 90 எபிசோடு இருக்க பார்த்தேன்?
அதாவது பிடிக்காதாமா, பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டாங்களாமா, ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலையாமா, ஆனால் அது நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே பண்ணிக்கிறாங்களாமா, இதுல வேற இவங்க ரெண்டு பேருக்கு பிடிக்கலையாமா, என்னென்னமோ போட்டிருக்காங்க சம்திங் சம்திங். காதலிச்சவன் வந்து அவ என்ன ஆனானே, அவ எக்கேடு போனா என்னன்னு ரோட்ல விட்ட மாதிரி விட்டுட்டானாமா. அதாவது இதெல்லாம் என்னன்னா இவங்க கதையை பார்த்தா மாதிரி நான் வந்து கதையை பார்த்துட்டு தான் உனக்கு கமெண்ட் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த ட்ரிக்கெல்லாம் எங்களுக்கும் தெரியும். நீ அவகிட்டயாவது போய் கமெண்ட் கதையை கேட்டுக்கிட்டு நான் பார்த்தா மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் எனக்கு தட்டி விட வேண்டியது. ஏன் 90 எபிசோடு பார்த்துருக்கீங்களே, இந்த 90 எபிசோட்ல ஒரு எபிசோடு கூட நீ ஏமா எனக்கு கமெண்ட் போடல? 90வது எபிசோட்ல தான் உனக்கு கமெண்ட் போடணும்னு தோணுச்சான்? இல்ல 90வது எபிசோடு தான் உனக்கு அசிங்கமா கேவலமா இருந்துச்சான்?
யாரோ ஒருத்தவங்க கிட்ட கதையை கேட்டுட்டு வந்துடுறது. வந்துட்டு இவங்களை எப்படி போட்டா இவங்களை நம்ம டவுன் ஆக்கலாம் அப்படின்னு நல்லா மைண்ட்ல தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது. எடுத்துட்டு வந்து ஒரு கமெண்ட் அப்படியே ஒரு நீட்டு ஒரு மொளை நீட்டுக்கு போட்டு தள்ள வேண்டியது. அப்படிதானே? ஏமா உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா?
ஆமாங்க, பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டாங்க. அப்புறம் பிடிக்காதவங்க கடைசி வரைக்கும் பிடிக்காமலே இருப்பாங்க. இதுல நான் தப்பா எதுவும் எடுத்துட்டு வரலையே. பிடிக்காதவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க தான், அப்புறம் கடைசி வரைக்கும் பிடிக்காத மாதிரியே கொண்டு போக முடியும்? ஒருத்தர் ஒருத்தர் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். ஏத்துக்கிறது எப்படி ஏத்துப்பாங்க? எல்லா விஷயங்களும் நடந்துதான் ஏத்துப்பாங்க. நான் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள என்ன நடக்கணுமோன்றது ஓப்பனா நான் உனக்கு எதையும் காட்டல. நீங்க மற்ற சேனல்ஸ்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்த்துருந்தா தெரியும். இல்ல இல்ல பார்த்துருப்பீங்க, பார்க்காம எப்படி இருப்பீங்க? ஒரு 5000 6000 வியூஸ் போற எனக்கு ஏதாவது சொல்லி கீழே இருக்கணும்ல. ஏமா 5000 6000க்கா? இன்னும் எனக்கு 10,000 15,000 போச்சுன்னா அவ்வளவுதான். எனக்கு ஏதாவது வச்சிருவீங்க போல இருக்கு, அப்படிதானே?
அப்புறம் இதுல நடுவுல வந்து ஒரு நல்லவங்க மாதிரி உண்மையான காதல்னா எப்படின்னு ரெண்டு பேத்துக்குள்ள புரிதல் எப்படி அப்படின்னு போடுங்க சொல்லுவோம். இதுங்க அதைத்தானே எதிர்பார்க்குது. கார்ட்டூன் சேனல் இந்த மாதிரியே வீடியோ யூஸ் பண்ணா வாயை பொளந்துக்கிட்டு வந்து பார்த்துருக்குது. உன் பேர் இந்த ஐடியில இல்ல இருந்ததுன்னு வச்சுக்கேன், வார்த்தைக்கு வர உன் பேரை சொல்லியே உன்னை கிழிச்சு எடுத்திருப்பேன். தப்பிச்சிட்டேன். முதல்ல உனக்கு என்ன திட்டுறதுக்கே உரிமை கிடையாது. உனக்கு பிடிச்சா பார்க்கணும், பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஓரம் போயிடணும். அதை விட்டுட்டு என்னென்னமோ நீ என்ன கதை ஒழுங்கா எடுக்கிறியா? ஏன் அப்படி உனக்கு ஒழுங்கா எடுக்க தெரிஞ்சா எடுத்து போட வேண்டியது? நீ எடுத்து நீ இந்த மாதிரி சேனல் கிரியேட் பண்ணி நீ தான் நல்லவளாச்சே, நல்லவ மாதிரி ஒரு சேனலை கிரியேட் பண்ணி நல்லதா போட்டுப்போ. எதுக்கு அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கேன்? அப்போ உனக்கெல்லாம் வேலை இதுதான், அடுத்தவங்களை குறை சொல்றது இல்ல எவளாவது உனக்கு சொல்லி கொடுத்துருப்பான் அதை கொண்டு வந்து இங்க வாந்தி எடுக்கிறது, அப்படிதானே?
என்ன திட்டுறதுக்கே உனக்கு உரிமை இல்லை. இதுல நீங்க சப்ஸ்கிரைபர் வேற திட்ட. அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி முன்ன போய் நின்று கண்ணாடி முன்னாடி பார்த்து கேட்டுக்கேன். நீ தான் நல்லவளாச்சு, ஒண்ணுமே உனக்கு பிடிக்கல, எதுக்கு 1வது எபிசோட்ல இருந்து 90வது எபிசோடு வரைக்கும் பார்த்தேன்? அதான் நான் நல்லா இல்லாத கதை போட்டிருக்கேன், ரொம்ப கேவலமான கதை போட்டிருக்கேன், எதுக்கு 90வது எபிசோடு வரைக்கும் வாயை பொழந்துட்டு பார்த்திருக்கேன்? அப்ப நீயும் வாயை தானே பொழந்துட்டு பார்த்துட்டு இருக்கேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது நீ பண்ணினா நான் வேற மாதிரி பேச வேண்டியது வரும்.
அப்புறம் வேற இந்த ஜந்து இன்னும் ஏதோ போட்டிருக்கு, கெட்டி மேளம் இந்த தொடரோட கதை என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு கெட்டி மேளம் அப்படின்னு இந்த ஸ்டோரிக்கு நீங்க பேர் வைக்கிறதுக்கு அந்த பேர் வைக்கிறதுக்கு பதிலா காதல் லீலைன்னு பேர் வச்சுக்க. நீ வச்சுக்க, இது காதல் லீலைன்னு தெரியுதா? அப்ப நீ ஏன் அந்த பேரை வச்சுக்க. எனக்கு கெட்டி மேளங்கிற பேர் தான் பிடிச்சிருக்கு, நான் அப்படியே வச்சுக்கிறேன். உனக்கு வேணும்னா காதல் லீலைன்னு பேரை வச்சுக்கிட்டு நல்லவ மாதிரி அப்படியே 1வது எபிசோட்ல இருந்து 90வது எபிசோடுக்கு வாயை பொழந்துக்கிட்டு பார்த்துட்டு மீதி எபிசோட்ஸையும் பார்த்துட்டு இதே மாதிரி கமெண்ட் போடு, நான் ரொம்ப நல்லவன், நீ ஏன் இவ்வளவு இப்படி சீப்பா எடுக்கிற, இதை வேற பார்த்துட்டு இருக்காங்க பாருன்னு. அதாவது ஏதோ சொல்லிடக்கூடாதுன்னு பாக்குறேன்.
இல்ல 1வது எபிசோட்ல இருந்து 90வது எபிசோடு வரைக்கும் வாயை பொழந்துட்டு பார்த்தாச்சு, முழுக்க முழுக்க ரசிச்சு ரசிச்சு பார்த்துருச்சு. பார்த்துட்டு பிறகு ஏதோ இன்னைக்கு போட்ட எபிசோட்ல ஏதாவது நான் ரொமான்டிக் சீன் வச்சிருந்தா கூட பரவாயில்ல, இவங்க இந்த கமெண்ட் போட்டதுக்கு நம்ம இந்த சீனை பார்த்து தான் போல இருக்கு இவங்க இப்படி வெக்ஸ் ஆயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிருக்கலாம். ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது, நீ ஏதோ ஒண்ணு ஏவி விட்டு தான் இங்க வந்து கொட்டிட்டு கிடக்குற, மொத்த வாந்தி இங்க எடுத்துட்டு கிடக்குறேன்ட்டு. எதுக்கு இந்த வேலை, எதுக்கு இந்த மாதிரி ஒரு சீப்பஸ்ட் பிஹேவியர் எனக்கு புரியல. எதுக்கு இந்த 5000 6000 வியூஸ் போகுது அதுக்கா?
அது சரி, அடுத்தவங்க முன்னேறிடக்கூடாது, அடுத்தவங்க நம்மளை கிராஸ் பண்ணியும் போயிடக்கூடாது அப்படி நினைக்கக்கூடிய ஒருத்தவங்க தானே நீங்க.
முடியலப்பா, சத்தியமா முடியல. என்ன மாதிரி இந்த அளவுக்கு அடி மேல அடிபட்டிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, இது என்னோட வியூவர்ஸும் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸும் கண்டிப்பாக பண்றவங்க கிடையாது. அதே போல வெளியிலேருந்து வர வியூவர்ஸும் கண்டிப்பாக இதை பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. ஏன்னா வியூவர்ஸ்க்கு ஒரு சேனல் பிடிக்கலைன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது என்ன, இதான் நமக்கு பிடிக்கல, நம்ம எதுக்கு இதை திரும்பி திரும்பி பார்க்கணும் அப்படின்ட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளியில போயிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க வியூவரும் கிடையாது, சப்ஸ்கிரைபரும் கிடையாது. நான் சொல்ல வேண்டியதே இல்லை, இவங்க யாரா இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
எதுக்குப்பா இவ்வளோ கேவலமா நடந்துக்கிறீங்க? எனக்கு புரியல. உங்களை நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? எதுக்கு இவ்வளோ கீழ்த்தரமா இறங்கி இந்த மாதிரிலாம் பண்றீங்க? என்னை விட கதைங்களை ரொம்ப வேற வேற மாதிரி போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் நான் பார்க்க மாட்டேன். எதுக்கு இந்த கேவலமான புத்தி உங்களுக்குலாம்?
சத்தியமா நீங்களாம் மனுஷ பிறவிதானா? என்ன மாதிரி ஜந்துன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப அடிமட்ட லெவலுக்கு கீழ்த்தரமா இறங்கி கேவலமான செயலை பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு இந்த மாதிரி கேவலமான புத்தி, கேவலமான செயலை?
உங்களுக்கு பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுன்னு நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன். எதுக்கு மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டட் மோட்ல வேற வேற ஐடியில இருந்து எதுக்கு இந்த கேவலமான எண்ணங்கள்? எனக்கு தெரியல. பிடிக்கலன்னு தெரியுதுல, ஒன்னாவது எபிசோட்லயே வெளில போக வேண்டியது தானே? இல்ல ஒன்னாவது ரெண்டாவது எபிசோடு இல்ல நான் எப்போ இவங்க சீன்ஸை காட்டணும் அப்பவே நீ கமெண்ட் போட வேண்டியது தானே? 90வது எபிசோடு வரைக்கும் எல்லா சீன்ஸையும் உட்காந்து ஒன்று விடாம பார்த்துட்டு 90வது எபிசோட தான் உனக்கு கமெண்ட் போடணும்னு தோணுதா? இதை முன்னாடியே போட வேண்டியதானே? இதுல இருந்தே தெரியல நீ ஏன் போடுறேன்னுட்டு. நேரிட்டு எதையும் சொல்ல வேணாமேன்னு பாக்குறேன். எதுக்கு இந்த மாதிரி ஈகோ பிடிச்சிட்டு அலையிறீங்கன்னு தெரியல. பொறாமப்பட்டு என்ன வாரிக்க போறீங்க?
நான் ஒன்றும் என் ஸ்டோரியில லவ் பண்ற லவ்வர்ஸ்க்கு இப்படியெல்லாம் வச்சு காமிக்கல. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் காட்டலை. ஏதாவது ஒன்றத்தை எடுத்துக்கிட்டு எனக்கு இப்பவே இது வேணும் அப்படின்னு கேட்குற மாதிரியும் நான் வைக்கல. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள என்ன நடக்கணுமோ அதை தான் டீசெண்டாக சொல்லியிருக்கேன். இதுல என்ன நீ வல்கரா நீ பார்த்துட்ட, என்ன நீ இதை வந்து ரொம்ப கேவலமான ஒரு இதுவா நீ பார்த்துட்ட, ஏதோ போடணும்லாம் போடாத. என்ன அடுத்தவங்களை எப்படி கஷ்டப்படுத்தலாம், அடுத்தவங்களை எப்படி கீழே இறக்கி விடலாம், அடுத்தவங்களை பார்த்து எப்படி பொறாமப்படலாம், அவங்க எப்படி இந்த அளவுக்கு வரலாம், அவங்களாம் இந்த அளவுக்கு வரவே கூடாது, நேற்று வந்து நீ எப்படி நீ இவ்வளோ இவ்வளோ இதுக்கு வந்துருவ, உன்னெல்லாம் வர விட்டுருவேனா அப்படிங்கிற இந்த கேவலமான எண்ணம் எதுக்கு?
நீங்க சொல்லுங்க டியர்ஸ். ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்து இன்னைக்கு 91 எபிசோட் வரைக்கும் நான் போட்டிருக்கேன். இதில் நான் வந்து என்ன நான் அவங்க சொன்ன மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கேனா? ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிடிக்காத ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஒரு அவங்களுக்கு எப்படி நான் ஸ்டோரியை கொண்டு போகணுமோ அப்படி தானே கொண்டு போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் கரெக்டான வேலை தான் கொண்டு போயிட்டு இருக்கேன். ஏன்னா இவங்க வேணும்னு பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. இருந்தாலும் உங்ககிட்டயும் ஒரு சஜஷன் கேட்குறேன், நீங்களும் சொல்லுங்களேன். ஏன்னா இதுங்கெல்லாம் சின்னத்தனமான ஒரு புத்தி உள்ளதுங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்படி ரிப்பீட்டட் மோட்ல நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது என் இடத்துல இருந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மற்றவங்க யாரு இப்போ மற்றவங்களாம் யாராவது ஒருத்தவங்க சின்னதாக ஒரு வார்த்தை சொல்லிட்டா நமக்கு அன்னைக்கு நைட்டு தூக்கமே வராது. ஆனால் எனக்கு ரிப்பீட்டட் மோட்ல இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கு. இதனால தான் நான் முன்னாடியே வந்து கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக பின் பண்ணி வைப்பேன். பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க, பிடிக்கலன்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்கன்றத தெளிவாக சொல்லியிருப்பேன் நான். ஃபர்ஸ்ட் எபிசோட்லேருந்து 90 எபிசோட் வரைக்கும் பார்த்துருக்கேன். இதுலயும் உனக்கு பிடிக்கல, அந்த இது கிடப்பட்ட கேப்ல உனக்கு பிடிக்கலன்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இது கதை இல்லை, இது வந்து கெட்டிமேளம்ன்ற ஒரு ஸ்டோரி இல்லை, காதல் லீலைகள்னு சொல்லிட்டேன். அப்பவே நீ வெளியில போக வேண்டியது தானே? இல்லை அப்பவே எனக்கு ஒரு கமெண்ட் போட வேண்டியது தானே? அது ஏன் 90 எபிசோடு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு 90வது எபிசோட தான் போடணுமா? இதுலயே தெரியுது நீ வேணும் தான் பண்ணியிருக்கேன்னுட்டு. நீ வந்து முழுசா என் கதையை பார்க்கல, வேற யார்கிட்டயோ கதையை உட்காந்து கேட்டுட்டு என்ன பண்ணணுமோ ஒரு வேலையை பண்ற. அதென்ன நீங்க சொல்லுங்க டியர்ஸ், அவங்க பண்ணது கரெக்டா?
ரொம்ப கஷ்டமாக இருக்கு டியர்ஸ். நானும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இதில் ஃபீல் மட்டும் பண்ணிடவே கூடாது, நம்ம வந்து போல்டாக தான் பேசணும். என் அம்மா ஏன் ஃபீல் பண்ணணும், நான் ஒன்றும் தப்பு பண்ணலையே, நான் ஒரு ஸ்டோரியை ஸ்டோரியாக தான் கொண்டு வரேன், அதுவும் தப்பாலாம் எதுவும் கொண்டு வரலையே. கல்யாணம் ஆன ஒருத்தவங்களுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன கதையை நகர்த்தி கொண்டு போகணும் அப்படி தானே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம போல்டாக தான் பேசணும்னு நினச்சேன். ஆனால் என்னாலே முடியலப்பா, அவ்வளோ மனசு வலிக்குது. ஏன்னா திரும்ப திரும்ப எனக்கே அடிமேலே அடிமேலே பட்டுட்டே இருந்தா எனக்கும் மனசு வலிக்கும்ல.
இப்படி ஒரு கமெண்ட்டை போட்டு என்ன டவுன் ஆக்கி நீ என்ன சாதிக்க போற, நீ என்ன வாழ போற? அடுத்தவங்களை இறக்கி விட்டு அது மேலே ஏறி நின்று நீ வாழ்ந்துருவியா? இப்போ உனக்கு என்ன, நான் வீடியோ எடுக்கிறத விட்டுட்டேன் அப்படின்னா நீ ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருப்பியா? ஏன் அப்படி சீப்பா யோசிக்கிறீங்க? நீங்க உங்களோட சைட்ல என்ன தப்பு பண்றீங்கன்னு பாருங்க. நான் அப்படிதான்ப்பா யோசிப்பேன். என்னோட வீடியோக்கு வியூஸ் இதோ இப்போ கூட கெட்டிமேளத்துக்கு வியூஸ் கம்மியாக போயிடுச்சுதான் எனக்கே தெரியும். முன்னாடி இருந்த மாதிரி நான் ஒரு விறுவிறுப்பாக கொண்டு வரல போல இருக்கேன். அப்புறம் நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஏன்னா எனக்கு ஃபேமிலி ரீதியாக எனக்கு வந்து நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ், தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு இடையில எனக்குமே உடம்பு சரியில்லை. ஆனால் நம்ம அடுத்தடுத்து நம்ம அதையும் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது உங்ககிட்ட என்னதான் நான் வெளியில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் போட்டிருப்பேன் நான். அன்னைக்கெல்லாம் எனக்கு பயங்கர தலைவலி. ராத்திரிலாம் என்னால் கண் முழிக்க கூட முடியல. எத்தனையோ நாள் ராத்திரி தூங்கிட்டு விடிய காலம் இருந்து உட்காந்து பண்ணியிருப்பேன். இதெல்லாம் வந்து உங்ககிட்ட என் சைடில் நான் என்ன தப்பு பண்றேன், என்ன எதனால வியூஸ் கம்மியா இருக்கு, இப்படிதான்ப்பா நான் யோசிப்பேன். அந்த மாதிரி மற்றவங்களுக்கு வியூஸ் கம்மியா போகுதுன்னா அவங்களும் அதுதானே யோசிக்கணும். ஆனா அவங்க யாரும் அப்படி யோசிக்கிறது இல்லை. நேற்று வந்து நீ அது எப்படி நீ இவ்வளோ தூரம் வந்துருவ, நீ இப்படிதான் யோசிக்கிறாங்க. எதுக்கு இந்த மாதிரி யோசிக்கிறது எனக்கு தெரியல. மறுபடியும் மறுபடியும் நான் இன்னும் எத்தனை தான் இப்படி ஒரு வீடியோ போட்டுக்கிட்டே வருதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வேலைகள் பாக்குறீங்க? மறுபடியும் சொல்றேன், பிடிச்சா பாருங்க வீடியோவை. வீடியோ பிடிக்கலன்னா போயிடுங்க, பார்க்காதீங்க. உங்களை நான் கம்பல்லே பண்ணல. என் வீடியோ உட்காந்து பாருங்க, கெட்டிமேளம் சீரீஸ் உட்காந்து பாருங்க பாருங்கன்னு பிடிக்காதவங்களை நான் கம்பல் பண்ணல. என் வியூவர்ஸ் பத்தி எனக்கு தெரியும், என் சப்ஸ்கிரைபர்ஸ் பத்தி எனக்கு தெரியும், அவங்கெல்லாம் எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு ஒரு நாளும் டெய்லியும் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா இன்னைக்கு கதை நல்லா இருக்குக்கா, கதை நல்லா இருக்குன்னு வெறும் வாய் வார்த்தையை மட்டும் சொல்ல மாட்டாங்க. உள்ள இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளையும் எடுத்து வச்சு சொல்லுவாங்க. பாரதி நீ பண்றது தப்பு பாரதி, இந்த மாதிரிலாம் பண்ணாதுன்னு. அக்கா தயவு செஞ்சு அர்ஜுன நிலாவையும் பிரிச்சிடாதீங்க அக்கா, சீக்கிரமா ஒண்ணு சேரணும் அக்கா. அப்போ அவங்களாம் கதை பிடிச்சி போய் தான் இவ்வளவு தூரம் உள்வாங்கி பார்த்து ஒவ்வொரு லைன்ஸா எனக்கு எடுத்து சொல்றாங்களே. அப்ப இந்த வேலையை பண்றது கண்டிப்பா என் வியூவர்ஸும் கிடையாது, என் சப்ஸ்கிரைபர்ஸும் கிடையாது, புதுசா வர வியூவர்ஸும் கிடையாது.
எதுக்கு இந்த மாதிரி கேவலமா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியல.
இப்படி கமெண்ட்டை போட்டு நீ என்ன சாதிச்சிட்ட? இப்போ உனக்கு சந்தோஷமாயிடுச்சா? எனக்கு இப்படி ஒரு கமெண்ட்டை போட்டுட்டேன், இப்போ நீ சந்தோஷமாயிட்டியா? என்ன சாதிச்சிட்ட? ஏதாவது சாதிச்சிட்டியா? சாதிச்சிருந்தேன்னா சந்தோஷம்தான்.
இப்படி எல்லாம் கமெண்ட் போட்டா நான் டவுன் ஆயிடுவேன், இதோட வீடியோஸ் போட மாட்டேன், பேக் போயிடுவேன் அப்படின்னு நினைக்கிறியா? இதுக்கப்புறம் தான் நான் இன்னும் நல்லா போடுவேன். இதை விட நல்ல நல்லதா போடுவேன் ஸ்டோரியை. உட்காந்து அதையும் பார்த்துட்டு நல்லா ரசிச்சுட்டு அதுக்கும் சேர்த்து கமெண்ட் போடு, சரியா?
எஸ், நீங்களும் போய் அந்த கமெண்ட் பார்க்கறதுன்னா பாருங்க. அவங்க ரொம்பவே புகழ்ந்திருக்காங்க. ஏன்னா அவங்க ரொம்ப நல்லவங்களாமா. அதனால தான் 1லேருந்து 90 எபிசோட்ஸ் பார்த்துட்டாங்களாமா. பார்த்துட்டு இப்போ அவங்க நல்லவங்க இல்லையா, அதனால 90வது எபிசோட்ஸ்க்கு கமெண்ட் போட்டிருக்காங்க. மேபி ஏதோ ஒரு எய்மில் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 90வது எபிசோட்ல தான் நான் கமெண்ட் போடுவேன் அப்படிங்கிற ஒரு எய்மில் இருந்திருப்பாங்க. ஒருவேளை இத்தனை இத்தனை எபிசோட்ஸ் பார்த்துட்டு தூங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கமெண்ட் போடாம. 90வது எபிசோட்ல தான் முழிச்சிருந்திருக்காங்க. அதனால 90வது எபிசோட்ல கமெண்ட் போட்டிருக்காங்க. இதை நம்மளாம் நம்பிக்கணும், ஓகேங்களா?
சாரி டியர்ஸ், உங்க டைமையும் ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டேன். இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் அதான் சொன்னேன். ஷேர் பண்ணணும்னு மட்டும் இல்லை, உங்ககிட்டயும் கேட்கணும்னு தோணுச்சு. அவங்க சொல்ற மாதிரியா நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு உங்ககிட்ட கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா நான் என் ஸ்டோரியை நல்லா தான் கொண்டு போறேன்னு எனக்கு தோணுது. நீங்க பாருங்க, பார்த்துட்டு என்னன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க டியர்ஸ். பாய்.
எனக்கு இதை விட 1008 வேலை இருக்கு. எல்லா வேலையும் நான் பார்க்கணும். சரி, நம்ம தீபாவளிக்கு லீவ் விட்டு ஆகணுமே. லீவ் விடுறோம் அப்படின்னா அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு சண்டே போட்டுருவோம். நான் இப்படி தான் பண்ணணும்னு உங்களுக்கே தெரியும். வீக் டேஸில் எதனா ஒரு நாள் லீவ் போட்டேன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு சண்டே வீடியோ போட்டுருவேன். அந்த மாதிரி சரி, வரப்போகிற மண்டே அன்னைக்கு லீவ் விட போகிறோமே, சண்டே கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோ போட்டுடணும் அப்படின்னு நான் மெனக்கெட்டுன்னு என் வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு என் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீடியோஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாத்தையும் எடுத்து நான் போட்டுட்டு இருந்தேன். அசால்ட்டாக உட்காந்த இடத்துல உட்காந்துட்டு ஒரு டைப்பை பண்ணி போட்டுட்டு போகிறேன். நீ எல்லாம் என்ன மாதிரி ஜந்து?
இவ்வளோ போட்டிருக்கேன், எங்க நான் செஞ்சதுல எதனா ஒன்று ரெண்டு நீ உட்காந்து செஞ்சுட்டு பார்க்கலாம், நான் ஒத்துக்கிறேன் நீ ரொம்ப நல்லா வந்துட்டு. ஒரு கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி 30 நிமிஷம் வீடியோக்கு பின்னாடி அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்திருக்கும், அவங்க இந்த 30 நிமிஷத்துக்கு எத்தனை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சா நீ இப்படி போட மாட்டே. அதான் உனக்கு பிடிக்கலன்னா பார்க்காம போக வேண்டியது தானே. இதை நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ நீ பார்ப்ப, பார்க்காம இருக்க மாட்டேன். பாரு, இன்னும் இதெல்லாம் நல்லா கேட்கலாம் தான் தோணுது. ஆனா வேண்டாம், இதுவே உனக்கு செருப்படி கட்ட மாதிரி தான் இருக்கும். இது போதும்.
நான் தான் கதையை தப்பு தப்பாக எடுக்கிறேன், அசிங்கமாக எடுக்கிறேன், கேவலமாக எடுக்கிறேன். எங்க நீ தான் ஒரு சேனலை கிரியேட் பண்ணி நல்லதா டீசெண்டாக எடுத்து போட பார்க்கலாம். நீ போடு, அதை நான் பார்த்துட்டு உனக்கு நான் கமெண்ட் போடுறேன். உன்னை மாதிரி சீப்பாலாம் போட மாட்டேன். நீ என்ன போட்டிருக்கியோ அதுக்கு என்ன நியாயமாக போடணுமோ நான் போடுறேன், சரியா? அப்படி சேனல் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு, கண்டிப்பாக நான் போடுறேன்.
ஒரு 30 மினிட்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு நான் 6-7 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு வீடியோக்கு 6-7 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணா மட்டும்தான் நான் இந்த 30 மினிட்ஸ் வீடியோ கொடுக்க முடியும். நீ இந்த மாதிரி கிரியேட் பண்ணி நல்லதா, நீ தான் டீசெண்டான ஆளாச்சு, ரொம்ப டீசெண்டான நல்லதா ஒரு நல்ல லவ் ஸ்டோரியா நீ எடுத்து போடு. உன் லவ்ல எதுவுமே வராம இருக்கான்னு நானும் பாக்குறேன். அப்படி என்னதான் நீ லவ் ஸ்டோரி போடுறேன்னு நானும் பார்க்கணும்ல. ஏன்னா என் லவ் ஸ்டோரி வந்து டீசெண்டா இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்படி நீ என்ன லவ் ஸ்டோரி போடுறேன்னு நானும் பாக்குறேன். போடு, சரியா?
நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், இது குழந்தைங்களுக்கான சேனல் இல்லை, நான் டிஸ்க்ளைமர் போட்டுட்டேன்ட்டு. மறுபடியும் மறுபடியும் இதை குழந்தைங்க பார்த்தா என்ன ஆகுறது? ஏன் உன் வீட்டு பிள்ளைங்களே பார்த்தா, என் வீட்டு பிள்ளைங்க என்ன மீறி எதுவும் பார்க்காது. உன் வீட்டு பிள்ளைங்களை வேணா உன்னை மீறி பார்க்க விடாம. அப்போ உன்னை மீறி பார்க்குதுங்கன்னா நீ உன் பிள்ளைங்களை எப்படி வச்சிருக்கேன்னு அர்த்தம். அதனால உன் பிள்ளைங்களை ஒழுங்கு பற்றி பாரு, ஓகேவா? முதல்ல உன் முதுகுல இருக்கிறத கிளியர் பண்ணு, அப்புறமா அடுத்தவங்க முதுகுல என்ன இருக்குன்னு பார்க்க வரலாம், சரியா? இதுல இருந்தே நல்லாவே தெரியுது நீ வேணும்னு தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் இந்த ஐடியிலேருந்து எனக்கு எதுவுமே இதற்கு கமெண்ட் வந்ததே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஐடியை 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்போ யாரோ ஒருத்தவங்க வேணும்னே தான் புது ஐடியிலேருந்து இவங்களுக்கு கமெண்ட் போடணும்னு இப்போதான் 4 ஹவர்ஸ் நீங்களாம் போய் பாருங்களேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் டியர்ஸ். ஏன்னா இவங்க வேணும்னே எனக்கு இந்த மாதிரி போடணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ 4 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு புது ஐடியை கிரியேட் பண்ணி அதுலேருந்து எனக்கு எடுத்து போட்டிருக்காங்க. அதுலேயும் எவ்வளோ மோசமாக போட முடியுமோ போட்டிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுவேன், வருத்தப்படுவேன், டவுன் ஆகுவேன். அதாவது எப்படியெல்லாம் கொடுத்தா இவ எப்படி இப்படியெல்லாம் ஆகணும் அப்படின்னு மனசு முழுக்க ஒரு ஒரு வெஞ்சன்ஸோட தான் போட்டிருக்காங்களே. எனக்கு எதுக்கு தெரியல, எதுக்கு இந்த வெஞ்சன்ஸ், அப்படி நான் அவங்கள என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. என் சேனலை பார்த்துக்கிட்டு நான் ஏதோ ஒரு ஸ்டோரியை போட்டுக்கிட்டு ரன் பண்ணிக்கிட்டு மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். இது அவங்களுக்கு என்ன பொறாமையா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் நல்லா தெரியுது வேணும்னு பண்ணுறீங்கன்னு மட்டும். எதுக்கு இந்த ஈன புத்தின்னு எனக்கு தெரியல, கேவலமா இருக்கு. நீயே போய் கண்ணாடி முன்னாடி பாரு, நீ எவ்வளோ கேவலமானவன்ட்டு உனக்கே தெரியும்.
இதுல வேறங்க இந்த மாதிரி ரொமான்ஸ் வீடியோ போடுறதுல நான் தான் ஃபர்ஸ்ட் ஆமா அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதர் சேனல்ஸ் பார்க்குறவங்க இருக்கீங்க கண்டிப்பா, ஆமாவா இல்லையா? நான் நிறைய பேரோட கமெண்ட்ஸ் மற்ற சேனல்ஸையும் பார்த்துருக்கேன் நான். சத்தியமா நீங்களாம் சொல்லுங்க, இந்த மாதிரி நான் மட்டும் தான் போடுறேன்னா அதுலயும் இப்படி போடுறதுல நான் தான் ஃபர்ஸ்ட் ஆமா. அப்படியா? யாருமே இந்த மாதிரி ரொமான்ஸை கொண்டு வரலையா? இல்லை என்னை விட அதிகபட்சமா யாருமே கொடுக்கலையா? அப்படியே நான் ரொமான்ஸை கொடுத்துருந்தாலும் டீசெண்டாக தானேப்பா கொடுத்துருக்கேன். என்னப்பா அதில் நான் வல்கராக கொடுத்துருக்கேன்? ஒரு சில விஷயங்கள் வெளியில தெரியக்கூடாதுன்னு ரெயின் ட்ராப்ஸை போட்டு பிளர் ஆக்கியிருப்பேன். எனக்கும் தெரியும் எது எது காட்டணும் எது அதுக்கு பின்னாடி ஒன்றும் இருக்காது. ஏன்னா ஒரு கார்ட்டூன் பொம்மையில நான் என்ன காட்ட முடியும்? ஃபர்ஸ்ட் அந்த பொம்மை இப்படி அப்படி அசையுமா? எதுவுமே கிடையாது. ஏஐ வச்சு ஒரு கிஸ் அவ்வளோதான் கொடுக்குறேன். இது நான் இல்ல, எல்லா சேனல்ஸையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுல நான் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்றதுக்கும் எதுவுமே இல்லை, நான் மட்டும்தான் சொல்றதுக்கும் எதுவுமே இல்லை. இதுல இருந்து தெரியுது நீ வேணும்னு தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னுட்டு. அதுவும் தெரிஞ்சிருச்சு. புது எனக்கு இந்த மாதிரி கமெண்ட் போடணும்னு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு புது ஐடியா கிரியேட் பண்ணிருக்கேன்னா அப்ப நீ வேணும் தான் பண்ற. எதுக்கு இந்த மாதிரியான எச்ச புத்தி?
இந்த மாதிரிலாம் கமெண்ட்ஸ் போட்டு நீ என்ன வாரிக்க போற? சத்தியமா நீ எல்லாம் உருப்படவே மாட்டே தெரியுமா? நீ என்னன்னா நினைச்சுக்க. ஏன்னா அடுத்தவங்களோட கஷ்டத்துல குளிர்காயணும்னு நீ முடிவு பண்ணிட்ட பத்தியா? உன்னை மாதிரி ஜென்மங்களெல்லாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நீ எல்லாம் என்ன மாதிரி ஜென்மம், இல்லை எந்த மாதிரியான ஒரு ஈன பிறவினே தெரியல.
ஓகே டியர்ஸ், நான் திட்டிகிட்டே இருந்தால் திட்டிகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு ஆத்திரமும் கோவமும் நிறைய இருக்கு. சரி நீங்களே பாருங்களேன். நீங்கள் பார்த்துட்டு அவங்க சொன்னதெல்லாம் சரியானு எனக்கு சொல்லுங்க. ஏன்னா எனக்கு தான் தெரியல, நான் நினச்சிக்கிறேன் போல இருக்கு என் கதை டீசெண்டானது, நான் நல்லா தான் எடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா எல்லாரோட கமெண்ட்ஸும் நான் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்ம வியூவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே நல்ல கமெண்ட்ஸ் தான் போட்டுட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் கதை நல்ல கதை தான். யார் இப்படி சொன்னாலும் சரிங்க, என் ஸ்டோரி நல்ல ஸ்டோரி தான், டீசெண்டான ஸ்டோரி தான். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு என்ன என்ன மாதிரி ஸ்டோரி லைனை கொண்டு போகணுமோ அப்படி தான் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். நான் ஒன்றும் லவ்வர்ஸ்க்கு இந்த மாதிரி ஸ்டோரி லைனை கொண்டு வரல. அப்படி கொண்டு வந்தா நீ இப்படி சொல்லலாம், நான் ஏற்றுக்குவேன். ஆனால் நீ வேணும்னு சொல்றேன்னும் போது நான் சத்தியமா இதை ஏற்றுக்க மாட்டேன். நீங்களும் பாருங்க வியூவர்ஸ், அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு சரியா தப்பா நீங்களே சொல்லுங்க.
ஆமாம் டியர்ஸ், அந்த கமெண்ட் பண்ணவங்க என்னை பொறுத்த வரைக்கும் தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு தப்பா சரியான்னு நீங்களே சொல்லுங்க. என்னோட ஸ்டோரி இப்போ வரைக்கும் டீசெண்டான ஸ்டோரி தான். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு என்ன நான் ஒரு ஸ்டோரி லைனை கொடுக்கணுமோ அதை தான் நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன். அதுவும் டீசெண்டாக தான் கொடுத்துருக்கேன். மற்ற சேனல்ஸை கம்பேர் பண்ணியும் நான் பார்த்துருக்கேன். நான் எப்படி மற்ற சேனல்ஸை பார்க்கவே மாட்டேனா? அவங்களும் டீசெண்டாக தான் கொடுத்துருக்காங்க, நானும் டீசெண்டாக தான் கொடுத்துருக்கேன். சும்மா ஏதோ சொல்லணும்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. நீ எல்லாம் உருப்படுறதுக்கான வழியே கிடையாது. நீ எல்லாம் இப்படியே தான் கடைசி வரைக்கும் அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு உட்காந்து தேய்ச்சிக்கிட்டே தான் இருக்க போற. போய் உனக்கு என்ன வருமோ அதை எடுத்து செய்ய பாரு. அப்போவாது முன்னுக்கு வரியான்னு பார்ப்போம். அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்காத. உனக்கெல்லாம் எத்தனை செருப்படி பட்டாலும் நீ ஏன் திருந்த மாட்ட. ஓகே டியர்ஸ், பாய். நீங்க பாருங்க, அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு நான் அவங்கள பேசுறது சரியா தப்பான்னு நீங்களே சொல்லுங்க.
Bye dears, good night.
Bye dears.